வாங்க, இன்றைக்கி உப்பு கடலை செய்ய போகிறோம். நல்லா வந்து கடையில் வாங்குகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உப்பு கடலை டேஸ்டியாக நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இது பழைய குக்கருங்க, இது வேஸ்ட்டாக இருந்தது தான், இதை தான் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பாக்கெட் வந்து உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டாக எடுத்துக்கோங்க, கல் உப்பு வேண்டாம். சால்ட் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த உப்பு நம்மளுக்கு அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேறு ஏதாவது சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நல்லா சூடு பண்ணிடலாம். நல்லா இதில் வந்து கடலை போட்டால் நல்லா பொரியிற அளவுக்கு சூடு இருக்கணும். நல்லா ஆவி வர அளவுக்கு நல்லா சூடு பண்ணிடலாம். அதை இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஏறிட்டு ரெண்டு போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சிடுதுன்னா நல்லா வந்து சூடாயிடுதுன்னு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பொரிஞ்சிடுது பாருங்கள். சாம்பிளுக்காக ஃபஸ்ட்டு நான் 4 பொரிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சூடு ஏறின உடனே கொஞ்சம் போட்டு பாருங்கள். நல்லா பொரிஞ்சிடுதுன்னா இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்துருங்க. நல்லா பொரிஞ்சு வந்துடும். உப்பு கடலை நம்மளே டேஸ்ட்டாக வீட்டில் பண்ணிடலாம். வடை மாதிரி இருந்தால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதை வச்சு எடுத்துருங்க கொஞ்சம் கொஞ்சமாக பொரிஞ்ச உடனே. நல்லா சாஃப்டாக டேஸ்டியான உப்பு கடலை நம்ம இப்படியே ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி நல்லா ரெடி ஆகிடுது.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது உப்பு கடலை. பாருங்கள், வச்சாலும் சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ரெடி பண்ணுங்கள் வீட்டில். கடையில் வாங்காமல் எல்லாம் வீட்லேயே நல்லா டேஸ்ட்டாக உப்பு கடலை ரெடி ஆகிடுது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாக வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே வச்சுங்க, நம்ம வேறு ஏதாவது சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க.